மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்காரங்க எப்படிப்பட்டவங்கன்னா, சுற்றி இருக்கிற யாரா இருந்தாலும் சரி, எவ்வளவுதான் அவங்கள தோற்கடிச்சுக்கிட்டே இருந்தாலும் மீண்டும் மீண்டும் எழுந்து கொண்டே வருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு தைரியசாலியான நபர் தான் மிதுன ராசியில் பிறந்தவர்கள். முக்காவாசி வேறு மிதுன ராசியில் பிறந்தவர்கள் தைரியம் அதிகமாக இருக்கும். எதற்காகவும் சோர்ந்து போகவே மாட்டாங்க. பிரச்சனைகள் மட்டும்தான் வாழ்க்கை அப்படின்னு வாழ்ந்துகிட்டு இருக்கவங்க தான் மிதுன ராசிக்காரங்க. அப்படி அவ்வளோ பிரச்சனை இருந்தா, இப்போ நமக்கெல்லாம் பிரச்சனை இருந்தா நம்ம சோர்ந்து போயிடுவோம். என்னடா இவ்வளோ பிரச்சனை வருது, இனி ஒண்ணுமே செய்ய வேண்டாம், போதும்டா சாமி அப்படின்னு முடிச்சுக்கலாம் அப்படின்னு நினைப்போம். ஆனா மிதுன ராசிக்காரங்க எப்படிப்பட்டவங்கன்னா, எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் திருப்பி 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 எழுந்து நிற்பாங்க. அவ்வளவு தைரியமானவங்க தான் இந்த மிதுன ராசிக்காரங்க. முக்கியமா உங்களுடைய நட்சத்திரநாதன் செவ்வாய் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் நீங்கள் எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் சரி, சற்று கவனமாக இருந்தால் போதும். கவனமாக நீங்கள் எந்த ஒரு செயலையும் செய்யும் பொழுது அதில் மிகப்பெரிய அளவில் வெற்றி மட்டுமே உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. முக்கியமாக போன வருடத்துல 2024 முழுவதுமே இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா, என்னடா நமக்கு மட்டும்தான் கஷ்டம் இருக்குதா, இல்லை மற்றவங்களுக்கும் கஷ்டம் இருக்குதா அப்படின்னு கஷ்டத்தை மட்டுமே நீங்க 2024 முழுவதுமே சந்தித்து வந்திருப்பீங்க. அதாவது வாழ்க்கையில கஷ்டம் வரலாம், ஆனா கஷ்டமே வாழ்க்கைன்னு வாழ்ந்துட்டு வர்றவங்க நீங்க. எப்படி பிரச்சனை வருது, எங்கிட்டு இருந்து வருதுன்னே தெரியாது, தன்னால தேடி வந்துடும். அந்த பிரச்சனை எல்லாத்தையும் ஒன்று இல்லாம ஆக்கி அப்ப அப்ப எந்திரிச்சு நிக்கிற ஆளு தான் நீங்க. அவ்வளவு தைரியமான உங்களுக்கு 2025 மிகப்பெரிய அளவில் ஒரு நன்மை காத்து கொண்டு இருக்கு. எவ்வளவுக்கு எவ்வளவு நன்மை நடக்கணுமோ அது எல்லாமே நடக்க போகுது. நீங்க மனசை மட்டும் விட்டுறவே விட்டுறாதீங்க. எப்பயும் போல எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதை எப்படி தைரியமா சமாளிச்சு வெளியே வருவீங்களோ அதே மாதிரியே இப்பயும் இருங்க. கண்டிப்பா ஒரு நாள் இந்த வருடத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றி ஒன்று காத்து கொண்டு இருக்கு. உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட கஷ்டங்கள், தடைகள், பிரச்சனைகள் அனைத்துமே நீங்க இருக்கிறது. இந்த வருடத்துல நடக்கக்கூடாத ஒரு அதிசயம் உங்களுக்கு நடக்க இருக்கிறது. இதனால் உங்கள் வாழ்க்கையானது மிகப்பெரிய அளவிற்கு முன்னேற்றத்தை உண்டாக்க இருக்கிறது. அவ்வளவு நன்மைகள் ஒவ்வொன்றாக வர இருக்கிறது. முக்கியமா எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் யோசித்து அவசரப்படாம நீங்க செய்யணும். அப்படி செஞ்சீங்கனாலே போதும், உங்களுக்கு அது மூலியமா நல்ல ஒரு பலன் கண்டிப்பா கிடைக்கும்.
தேவையில்லாம, அதாவது அவசரப்பட்டு ஏதாவது ஒரு வேலையை செஞ்சிட்டீங்கன்னா அது மூலியமா தேவையில்லாத பல பிரச்சனைகளை வந்து நீங்க சந்திக்க வேண்டியிருக்கு. அதனால கொஞ்சம் பொறுமையா எந்த ஒரு பிரச்சனையையும் கையாளுங்க. அப்படி கையாளும் பொழுது எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் நீங்க எளிதாக சமாளித்து அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வந்துடலாம். புதன் வந்து உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் இத்தனை நாட்களாக இருந்த சங்கடங்களிலிருந்து நீங்கள் இப்பொழுது வெளியே வர இருக்கீங்க. 2025 மார்ச் கடைசியில வந்து சனிப்பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. அதற்குள்ளேயே உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்பம் ஒன்று நடக்க இருக்கிறது. அவ்வளவு கஷ்டங்க, நண்பர்களாலும் கஷ்டம், சொந்த பந்தங்களாலும் கஷ்டம். இது மட்டும்தான் உங்க வாழ்க்கையாவே இருந்துகிட்டு இருக்கு. அது எல்லாமே மாற இருக்கிறது. உங்களை கஷ்டத்தை கொடுத்த சொந்த பந்தங்கள், நண்பர்கள் எல்லாமே இவனுக்கா நம்ம கஷ்டத்தை கொடுத்தோம் அப்படின்னு உங்ககிட்ட வந்து அடிபணிஞ்சு நிக்க போற நாளானது வந்து கொண்டே இருக்கிறது. அதனால் நீங்கள் கவலைப்படாமல் இருக்க வேண்டும். உங்களுடைய முயற்சி, எப்பொழுதுமே முயற்சி செய்து கொண்டே இருப்பீங்க. அந்த முயற்சியை மட்டும் கைவிடாம இருங்க. சொந்தமாக தொழில் செய்து வரும் மிதுன ராசி அன்பர்களை, உங்கள் தொழிலில் பல நாட்களாகவே பலவிதமான நெருக்கடிகள் போன வருடத்தில் இருந்திருக்கும். தற்பொழுது அந்த நெருக்கடிகள் அனைத்தும் இந்த 2025 நீங்க இருக்கிறது. உங்கள் தொழிலை பிரச்சனை, அதாவது தொழிலை இனிமே பிரச்சனை என்ப பேச்சுக்கே இடமில்லை. உங்கள் தொழிலானது லாபம், இரட்டிப்பு லாபமானது வர இருக்கிறது. இருந்து வந்த தடைகள், பிரச்சனைகள் அனைத்துமே நீங்க இருக்கிறது. அப்படி தொழிலில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும் பொழுது உங்களுடைய குடும்பத்தில் ஒரு முன்னேற்றமான சூழ்நிலையானது ஏற்பட இருக்கிறது. உங்கள் குடும்பத்தில், அதாவது சொந்த தொழில் ஒருத்தங்க செய்து வரீங்க மிதுன ராசி அன்பர்களே, தொழிலை பொறுத்த வரைக்கும் நஷ்டம், தடைகள் மட்டுமே இருந்து கொண்டே இருந்தால் குடும்பம் நிலைமை என்ன ஆகிறது? கஷ்டத்திற்கு உரிய நாளாக மாறிவிடும். அப்படி இருக்கும் பொழுது அவை அனைத்தும் நீங்கும் பொழுது உங்கள் குடும்பமே சேர்ந்து மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை 2025 நீங்கள் வாழ இருக்கிறீர்கள். விரயஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரிப்பதால் பல வழிகளிலிருந்து உங்களுக்கு செலவுகள் வந்து வரும். அப்படி செலவு வந்தாலும் சரி, நீங்க பார்த்து சூதானமா நடந்துகிட்டாலே போதும். தேவையில்லாத செலவெல்லாத்தையும் நீங்க குறைச்சிக்கலாம். முக்கியமான செலவை மட்டும் செலவழிச்சிக்கலாம். ஒரு சிலர் மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒரு 50% நபர்கள் வந்து புதிய இடம், வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. 2-3 வருடங்களாகவே சொந்தமாக வீடு வாங்க வேண்டும் என கனவு கண்டு இருக்கும் மிதுனராசி அன்பர்களுக்கு 2025 உங்கள் கனவானது தற்பொழுது நனவாக இருக்கிறது. அந்த அளவுக்கு நன்மைகள் நடக்க இருக்கிறது. குருவினுடைய பார்வை உங்கள் மீது இருப்பதால் உங்கள் உடல்நிலையில் இத்தனை நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள், ஆரோக்கிய பிரச்சனைகள் அனைத்துமே தீர இருக்கிறது. உங்களது உடல்நிலையானது சீரும் சிறப்பாக இருக்க போகிறது. நீங்க எது செஞ்சாலும் சரி, சொந்தமா தொழில் செய்தாலும் சரி, பணியிடத்தில் ஏதாவது முயற்சி செய்தாலும் சரி, உங்க கூடவே இருக்கிறவங்க உங்களுக்கு வந்து கூடவே இருந்து குழி பறிப்பாங்கல்ல, அந்த மாதிரி இருந்திருப்பாங்க.
அந்த இது எல்லாம் உங்களுக்கு இப்ப யார் யார் அப்படின்னு தெரிய ஆரம்பிக்கும். அவங்க கிட்ட இருந்து நீங்களே விலக ஆரம்பிப்பீங்க. கூடவே இருந்து நீங்க செய்ய போற அந்த காரியத்துக்கு ஏதாவது ஒரு தடையை செஞ்சுக்கிட்டே இருந்திருப்பாங்க. அதனால அந்த காரியம் எதுவுமே நடக்காம தடப்பட்டு கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அவை அனைத்துமே விலக இருக்கிறது. அப்படி விலகும் பொழுது நீங்கள் செய்ய போகும் அந்த முயற்சியும் வெற்றியாக மாறக்கூடும். நீண்ட நாட்களாகவே பண ரீதியாக செல்வாக்கே இல்லாமல் நீங்கள் இருந்திருப்பீங்க. இப்பொழுது உங்களுக்கு மறைந்திருந்த செல்வாக்கு அனைத்தும் கிடைக்க போகிறது. இனிமேல் நீங்க என்ன செய்வீங்க? அதாவது கூட இருந்தே நம்மளை வந்து இப்படிலாம் குழி பறிக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு எந்த ஒரு செயலையும் நீங்க திட்டமிட்டு தொடங்க ஆரம்பிப்பீங்க. கூட இருக்கிறவங்கள நம்பி தான் நீங்க அவங்க கிட்டேயே நீங்க என்ன செய்ய போறோம் ஏது செய்ய போறோம்ங்கிறத அப்படியே வெளிப்படையா சொல்லியிருப்பீங்க. ஆனா அவங்களே உங்களுக்கு கூடவே இருந்து எதிரிகளாக இருந்திருப்பாங்க. எதிரிங்களை விட விடுங்க, துரோகி கூடவே இருந்து நீங்க என்ன செய்ய போற, அது செஞ்சா எப்படி உனக்கு வெற்றி கிடைக்கும், அந்த வெற்றி ஏற்படாம இருக்க என்னெல்லாம் செய்யணுமோ அது எல்லாமே அவங்க செஞ்சுக்கிட்டே இருந்திருப்பாங்க. அதனால உங்க வாழ்க்கையில நீங்க வெறும் கஷ்டம் பிரச்சனை மட்டும்தான் சந்திச்சு வந்திருப்பீங்க. சந்தோஷங்கிறதே இல்லாம இருந்திருக்கும் உங்க வாழ்க்கையில. உங்க மனசாட்சியை நல்லா தொட்டு பாருங்க, கண்டிப்பா உங்க வாழ்க்கையில சந்தோஷங்கிறதே 2024 நீடித்தே இருந்திருக்காது. ஏன்னா அவ்வளவு கஷ்டம். கூட இருக்கிறவங்களே உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தினா எங்கிட்டு கூடிய நன்மை நடக்கும். அதனால இனிமே நீங்க கூட இருக்கிறவங்க, நண்பர்கள், சொந்த பந்தங்கள் யாரையுமே வந்து ஈஸியா நம்பவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு உஷாரா ஆயிட்டீங்க இந்த நேரத்துல. இதனால 2025 நீங்க மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்தை நோக்கி செல்ல இருக்கிறீங்க. போன வருடத்தை பொறுத்த வரைக்குமே கணவன் மனைவிக்குள் தேவையில்லாத பிரச்சனை, அதனால ரெண்டு பேருக்கும் இடைவெளி எப்போதுமே இருந்துகிட்டே இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்க இருக்கிறது. இனிமேல் கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ இருக்கிறீங்க. ஒரு வருடம் இரண்டு வருடம் அல்ல, பல வருடமாகவே திருமணமாகாமல் வரன் தேடி கொண்டு இருக்கும் மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி வருவதற்குள் உங்களுக்கான திருமண வரன் உங்களை தேடி வர இருக்கிறது. அடுத்து குரு பெயர்ச்சி. இதனால் உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான நன்மைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. முக்கியமா இந்த வருடத்தில் மிதுனராசி அன்பர்களை பல வருடங்களாக திருமண வரன் தேடி அலைந்து கொண்டு இருக்கும் உங்களுக்கு இந்த வருடத்தில் நிச்சயமாக திருமணமாக போகிறது. நீங்க எந்த கடவுளை மனசார நினைக்கிறீங்களோ அந்த கடவுளே உங்களுக்கு இறங்கி வந்து அவ்வளவு நன்மைகளையும் செய்ய இருக்கிறார். அதனால் எதையும் நீங்க மனசுல போட்டு குழப்பிக்கவே வேண்டாம். இனிமே எப்பயும் போல தைரியமா இருப்பீங்க. எவ்வளவு பிரச்சனை வந்து கொண்டே இருக்கும். பிரச்சனை வந்தாலுமே தைரியமா நிக்கிற ஒரே ஆள் அது நீங்க மட்டும்தான். அப்படி தைரியமா நிக்கிற ஒரே ஆள் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, நீங்க கும்பிடுற உங்க கடவுள் வந்து உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். அதனால் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சோர்ந்து போய் மட்டும் விட்டுறாதீங்க.
தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருங்க. நீண்ட நாட்களாக திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கும் மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு சனி பெயர்ச்சி வருவதற்குள் குழந்தை பாக்கியம் உண்டாவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. அதனால் எந்த கடவுளை நீங்க மனசார கும்பிடுறீங்களோ அந்த கடவுளுக்கு வாரத்துல ஒரு நாள் போய் மனசார விளக்கேத்தி விட்டு சாமி கும்பிட்டு வாங்க. உங்களுக்கு விரைவில் குழந்தை பாக்கியம், அந்த கடவுளை உங்க வயிற்றுல வந்து கருவா உண்டாகி குழந்தையா உங்க வீட்டுல பிறக்க போறாங்க. அதனால மனசை மட்டும் எப்போதுமே சோர்ந்து போய் விடாதீங்க. வீட்டுல பல பிரச்சனை வரத்தான் செய்யும். அக்கம் பக்கத்துல ஏதாவது தேவையில்லாம பேசுவாங்க, அதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு கஷ்டப்படாதீங்க ஒருபோதும். எப்பயும் போல பிரச்சனையை எதிர்கொண்டுகிட்டே வாங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நாள் உங்க வாழ்க்கையானது